அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நிறைய மக்களுக்கு பிரயோஜனமான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இந்த கடன் அப்படிங்கிற 3 எழுத்துக்குள்ளே நிறைய பேருடைய வாழ்க்கை மாட்டிக்கிட்டு இருக்கு. இதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் கமெண்ட்டில் தெரியப்படுத்துறது என்ன அப்படின்னா, கடன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு வஜீஃபா சொல்லுங்கள், எங்களால் நிம்மதியாக தூங்க முடியல, சாப்பிட முடியல, சிரித்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு, எங்களோட நிம்மதியெல்லாம் நாங்கள் தொலைச்சிட்டோம், என்ன அமல்கள் செய்தாலும் எங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. நீங்கள் 21 நாள் சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நீங்களே இந்த அமலை நீங்கள் முடிச்சு பாருங்கள். நீங்கள் யாரையும் தேடி போய் எந்த உதவியும் கேட்கவே வேண்டியதில்லை. யார்கிட்டையும் முக்கியமாக கையேந்தி பணம் கேட்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடனை லேசாக்கிறதுக்கு வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். இந்த ஒரு அமல் வட்டி கடன், லோன் கடன், நகை கடன், வீட்டுக்கடன், பேங்க் கடன் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த அமலை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்க. இன்னும் பண தேவைக்கும் நீங்கள் இந்த அமலை செய்யலாம். கடன் இல்லை, ஆனால் எங்களுக்கு இந்த பணம் வந்தால் அடுத்த வேலையை நாங்கள் பார்க்குவோம், நாங்கள் ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கோம், ஒரு வேலைக்கு நாங்கள் பணம் கட்டலாம்னு இருக்கோம், ஒரு வீடு கட்டலாம்னு இருக்கோம், திருமணத்திற்கு தயாராகணும் அப்படின்னு நினைக்கிறோம், அல்லது மருத்துவம் பார்ப்பதற்கு அவசரமாக எங்களுக்கு பணம் வேணும், இந்த மாதிரி பண தேவைக்கும் இந்த அமல் பொருத்தமாக இருக்கும். இன்னும் பணம் சார்ந்த எந்த பிரச்சனைக்குமே நீங்கள் இந்த அமலை செய்யலாம். கடனுக்கு மட்டும் கிடையாது, பணம் தொடர்பான அத்தனை பிரச்சனைக்குமே இது முழுமையான தீர்வு தரும். இது மிகச் சிறப்பான மிக உகந்த அமல் அப்படின்னே நான் சொல்வேன். இன்றைக்கு கடனால் கஷ்டப்படக்கூடிய மிக முக்கியமான நபர் யார் அப்படின்னு கேட்டால் கட்டாயம் ஆண்கள் தான். பெண்கள் சில ஆடம்பரமான வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டு ஆண்களை கடனில் சிக்க வச்சுருவாங்க. ஒரு வீடு கட்டித்தாங்க, நிறைய எனக்கு நகைகள் வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி சில பல வசதிகளை நம்ம விரும்பி ஆண்களை கடன்களில் இழுத்து விடுவாங்க. ஆனால் இதற்கு பிறகு பெண்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லி புலம்புவாங்க. ஆனால் ஆண்கள் சொல்லவே மாட்டாங்க. தனக்குத்தானே அழுது கொண்டு இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எதுவுமே வேணாம். தினமும் அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் செலவு செஞ்சீங்கன்னா போதும். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த கடனும் நீங்கிடணும், யாருக்கிட்டையும் போய் கையேந்தக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருவர் இந்த அமலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்வேன், உங்களோட கடனை நீக்கிறதுக்கு அல்லாஹாலா ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். எனவே நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கடன் பிரச்சனைக்காக எனக்கு யாருக்கிட்டையாவது சொன்னால் ஏதாவது வழி கிடைச்சிராதா, யாருக்கிட்டையாவது போய் கேட்டால் எனக்கு பணம் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் தேடி போவீங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்தை இந்த அமலுக்காக செலவிடுங்க. அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏன்னா நீங்கள் போய் கேட்கக்கூடிய நபருக்கும் கொடுக்கக்கூடியவன் யார்? நம்முடைய ரப்பு தான். அப்படிப்பட்ட ரப்பு அனைத்திற்குமே முதலாளி நம்மக்கிட்ட இருக்கும்போது, நமக்கு பக்கபலமாக இருக்கும்போது நம்ம யார்கிட்ட கேட்கணும்? எனவே ஒரு இடத்துல உட்காருங்க, 21 நாள் சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் இந்த அமலை முடிக்கலாம். ஒரு இடத்துல உட்காந்து யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. இந்த அமல் முடியிற வரைக்கும் ஒரே சிந்தனையில் என்னுடைய கடனை என்னுடைய ரப்பு எனக்கு அடைத்தி தருவான், நான் யாருக்கிட்டையும் போய் உதவி கேட்க மாட்டேன், என்னுடைய ரப்பே நீ தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன், நீ மட்டுமே எனக்கு உதவி செய் அப்படின்னு நீங்கள் இந்த ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கையோடு இந்த அமலை நீங்கள் உட்கார்ந்து செய்யுங்க. இந்த அமலை முடிக்கிறதுக்கு அரை மணி நேரம் செலவாகும். தினமும் இந்த 21 நாள் இந்த அரை மணி நேரத்தை நீங்கள் செலவு செய்யறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கடனையும் அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இப்போ அந்த பலமான அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. ஐவேளை தொழுகையை நீங்கள் கரெக்டாக நீங்கள் நிறைவேற்றணும். அப்போ தான் இந்த மாதிரியான வஜீஃபாக்கள் எல்லாமே உங்களுக்கு பலனளிக்கும். சரிங்களா? முதல்ல நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு யா ரஸாக் அப்படின்னு 100 தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. ரஸாக்னா என்ன? ரிசுக் அளிக்கக்கூடியவன். இந்த அல்லாஹினுடைய பெயரை 100 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்தது மூன்றாவதாக நீங்கள் ஆயத்துல் குர்ஷியை 10 முறை ஓதிக்கோங்க. ஏன்னா ஆயத்துல் குர்ஷி பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. சரிங்களா? இதையும் ஓதிக்கோங்க. அடுத்தது நாலாவதாக கடன் தீர ரசூல்லா சொல்லி கொடுத்த அற்புதமான துவா இருக்கு இல்லையா? இந்த துவாவை 786 முறை நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு நல்ல முறையில் நீங்கள் ஓதி முடிங்க. அது என்ன துவா? நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச துவா தான். கடன் அப்படின்னா இந்த துவா தான் நம்ம எல்லோருடைய ஞாபகத்துக்குமே வரும். அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வக்னினி பி ஃபலலிக்க அம்மன் சிவாக்க யா ஹையூ யா கையூம் அப்படின்னு நீங்கள் இந்த அல்லாஹினுடைய 2 திருநாமங்களையும் சேர்த்து நீங்கள் 786 முறை நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. கடைசியாக நீங்கள் பண தேவைக்காக நீங்கள் துவா செய்கிறீங்களா அல்லது கடனுக்காக நீங்கள் துவா செய்கிறீங்களா அப்படிங்கிற துவாவையும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உறுதியான எண்ணத்தோடு உருக்கமாக கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இதை நீங்கள் தொடர்படியாக 21 நாள் நீங்கள் முடிக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
இந்த 21 நாள் முடிப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பான். கட்டாயம் அந்த கடனை நீங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை அல்லாஹ் உங்களுக்கு காட்டி தருவான். நீங்கள் யாரையும் தேடி போய் எந்த ஒரு உதவியும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. பணத்துக்காக உங்களுடைய வீட்டை விட்டு நீங்கள் வெளியேறணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. கட்டாயம் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இது எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமல் தான். இந்த அமலை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், ஐவேளை நீங்கள் தொழுங்க, தினமும் இஸ்திக்ஃபார் 100 முறை ஓதுங்க, தினமும் 100 முறை சலவாத்தையும் ஓதிடுங்க. இந்த அமலையும் நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் செய்யுங்க. இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு நிறைவான பலனை கொடுக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த அமலை செஞ்சுட்டு எல்லா மக்களுடைய கடனையும் அல்லாஹ் லேசாக்கணும், எல்லா மக்களுடைய பணத்தேவையும் அல்லாஹ் லேசாக்கணுங்கிற துவாவையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இன்னும் கடன் நீங்கிறதுக்கு யாருமே சொல்லித்தராத ஒரு வழி அப்படின்னா அது கட்டாயம் சதக்கா கொடுக்கறது தான். உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது, உங்களுக்கே பணத்துக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும் சரி, உங்ககிட்ட இருக்கிறதுல ஒரு பெரிய தொகையை நீங்கள் சதக்காவாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருங்க. அதுவும் ரொம்ப இல்லாதவங்களா பார்த்து கொடுங்க, ரொம்ப பணத்துக்கு கஷ்டப்படுறவங்களா பார்த்து நீங்கள் கொடுங்க. இன்னும் இதை தொடர்படியாக வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்னு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பை ஏற்படுத்துவான். உங்களோட வாழ்க்கையிலேயே அல்லாஹ் பரக்கத்தை நிரப்புவான். உங்களுடைய பணத்தில் மட்டும் இல்லை, உங்களுடைய ஆரோக்கியத்தில், உங்களுடைய நிம்மதியில், உங்களோட சந்தோஷத்தில், உறவுகளில், அன்பு, பாசம், இன்னும் அல்லாஹினுடைய கருணையில் கூட உங்களுக்கு பரக்கத் கிடைக்கும். இதனால் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா சில விஷயங்களை எதிர்பார்த்து கூட அல்லாஹ் உங்களுக்கு சோதனையை கொடுக்கலாம், கடனை கொடுக்கலாம். இந்த கடன்லையும் அல்லாஹினுடைய நன்மையை நாடி நான் இந்த உதவியை செய்கிறேன், இந்த சதக்காவை கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் ரொம்ப அன்போட பாசத்தோட உங்களோட கடனை லேசாக்குவான். இந்த ஒரு வழியையும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. இது என்னுடைய கருத்து மட்டும் கிடையாது, இது ரசூல்லா காட்டி தந்த ஒரு வழி. யார் சதக்கா கொடுக்குறாங்களோ அவங்களுடைய பரக்கத்தின் வாயில்களை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களுடைய கடன் பிரச்சனையும் அல்லாஹ் தஆலா லேசாக்கட்டும் அப்படிங்கிற ஒரு துவாவை நம்ம எல்லோருமே இந்த நிமிடம் நம்ம கேட்டுக்கலாம். இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க, கேட்கக்கூடியவங்க எல்லோருமே எல்லா மக்களுடைய கடனுக்காகவும் அல்லாஹ்விடத்தில் ஒரு நிமிடம் துவா செஞ்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய ஹாஜத்துக்களையுமே கபூலாக்கி தருவான். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஷேர் பண்ணுங்கள், தயங்கவே தயங்காதீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். யூடியூப் வந்து அதை கொண்டு போய் நிறைய மக்களுக்கு கொண்டு போய் காட்டுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.